கவனிங்க, லித்தாகீன மஆபன், அடுத்த வசனம் தாகீன். அப்ப தாகீன் என்பதற்குண்டான அர்த்தத்தை நம்ம சொல்லிட்டோம். அதாவது வரம்பு மீறக்கூடியவர்கள், எல்லை மீறக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய சட்டத்தை தாண்டி செல்லக்கூடியவர்கள். ஹலால ஹராமாக்கிடுவாங்க, ஹராம ஹலாலாக்கிடுவாங்க, அல்லாஹ்வுடைய ஃபரதுகளை பாழாக்கி விடுவார்கள், பாவங்களை செய்வார்கள். இவங்க தான் தாகீன். சரி, மஆபன், குர்ஆன் அந்த மஆப் என்ற வார்த்தையும் அதிகமாக பயன்படுத்தப்படும். ஆப யஊபு என்பதிலிருந்து மீளுமிடம், கடைசியா போய் ஒரு இடத்துல ஃபைனலா போய் தங்குறோம்ல, அந்த இடத்துக்கு சொல்லப்படும். இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இன்ன ஜஹன்னம லில்லதீன தகவ் ஃபி துன்யா, யார் இந்த பூமியில இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறினார்களோ, ஃபதஜாவது ஹுதூதல்லாஹ், அல்லாஹ்வுடைய எல்லைகளை அவர்கள் தாண்டினார்களோ, இஸ்திக்பாரன் அலா ரப்பிஹிம், அல்லாஹ்விற்கு முன்னால் பெருமை அடித்தவர்களாக, அவர்களுக்கெல்லாம் நரகம் கானத் மன்சிலன் வ மர்ஜஅன், அவர்கள் தங்குமிடமாகவும் அவர்கள் மீளுமிடமாகவும், யர்ஜிஊன இலைஹி ஆகிவிடும், அதன் பக்கம்தான் அவர்கள் மீண்டு வருவார்கள். வ மஸீரன் யஸீரூன இலைஹி யஸ்குனூனஹு, இறுதியாக அவர்கள் நரகத்திலே அது நரகம்தான் அவர்களுடைய தங்குமிடமாக இருக்கும், அதன் பக்கம்தான் அவர்கள் மீண்டு வருவார்கள். கதாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மஆபன் என்பதற்கு மன்சிலன் வ மஅவா, அவர்கள் தங்குமிடமாகவும் அவர்கள் ஒதுங்குமிடமாகவும் அந்த நரகம் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதே போலதான் சுஃபியான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் யகூலு மர்ஜிஅன் வ மன்சிலன். அப்ப எல்லாமே ஒரே அர்த்தம் தான். மஆபன் என்பது மீளுமிடம், தங்குமிடம், ஒதுங்குமிடம், இந்த மூன்று விதமான அர்த்தங்கள் செய்யலாம் என்பதாக தாபிஈன்கள் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அப்ப இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா லித்தாகீன மஆபா. சரி, அப்ப அந்த நரகத்திலே எவ்வளவு காலம் தங்குவாங்க? லாபிசீன ஃபீஹா அஹ்காபா, அதிலே அவர்கள் மிக நீண்ட நீண்ட காலங்கள் தங்கியிருப்பார்கள். லாபிசீன, லபிச எல்பசு என்பதிலிருந்து இன்னொன்னு இருக்கு, சீன் வச்சு லபிச எல்பசு, அது வேற அர்த்தம். லபச எல்பசு வேற அர்த்தம். இது வந்து சா லப அலிஃப் பா தா சா அந்த வார்த்தை. லாபிஸ் என்று சொன்னால் தங்கக்கூடியவர்கள். கம் லபிஸ்த குர்ஆன்ல வந்து சூரா கஹஃப்ல வரும். அதே போல கம் லபிஸ்தும், அதே போல வந்து உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவத்தில் வந்து பக்ரால வரும். சரிங்களா? கம் லபிஸ்த, நீங்கள் எவ்வளவு காலம் தங்கினீர்கள். அப்ப அதுதான் இது, ரெண்டுத்தையும் குழம்பிடக்கூடாது. சீன் வச்சு வர்றது லாபிஸ், அது வந்து சீன், இது வந்து சீன் வைத்தால் உடை உடுத்துவது, ஆடை அணிவது. அதே போல இன்னொரு அர்த்தம் குழப்புறது. தல்பிசூனல் ஹக்க பில் பாத்தில் ஒரு பில் பாத்தில் ஒரு பாருங்க, உண்மையை பொய்யோடு நீங்கள் கலக்கிறீர்களா, குழப்புகிறீர்களான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வார்த்தை வித்தியாசத்துல அர்த்தம் மாறிடும், குழப்பிக் கொள்ளக்கூடாது. லாபிசீன தங்கக்கூடியவர்கள், ஃபீஹா அந்த நரகத்திலே, அஹ்காபன், அஹ்காப் என்பது ஹுக்குபுடைய பன்மை, பல காலங்கள், நீண்ட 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 காலங்கள், புரியுதுல? கணக்கே கிடையாது, முடிவே கிடையாது, யுகங்கள் யுகங்களாகன்னு சொல்றோம்ல அந்த மாதிரி. அப்ப இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் விளக்கம் சொல்கிறார்கள், இன்ன ஹவுலாஇ ஃபித் துன்யா, இந்த உலகத்திலே யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறி கொண்டிருந்தார்களோ அவர்கள் லாபிசூன ஃபி ஜஹன்னம், நரகத்தில் தங்கி விடுவார்கள். ஃபமாகிசூன ஃபீஹா அஹ்காபா, அதிலே அவர்கள் பல காலங்கள் தங்கி விடுவார்கள், காலங்கள் காலங்களாக, யுகங்கள் யுகங்களாக. சரிங்களா? இப்ப இந்த லாபிசீன என்பது லா அலிஃப், லாமுக்கு பிறகு அலிஃபோடையும் ஒரு கிராத் இருக்கு, லபிசீன அலிஃப் இல்லாமலும் ஒரு கிராத் இருக்கு. புரியுதுங்களா? ஆனா அலிஃபோட ஓதுறது தான் ரொம்ப சிறப்பான அஃப்சஹான ஃபசீஹான கிராத். சரிங்களா? அடுத்ததாக கவனிங்க, இந்த அஹ்காப், அஹ்காப் என்றால் என்ன அர்த்தம்? அஹ்காப் என்பது ஹுக்குமுடைய பன்மை. சரிங்களா? இங்க பாருங்க, இந்த சூரத்துல் கஹ்ஃபுல வரும் பாருங்க, அவ் அமுதிய ஹுகுபா, அவ் அமுதிய ஹுகுபான்னு சொல்லி. அதே போல இன்னும் ஒரு சில இடங்கள்ல கூட வரும். சரியா? அப்ப குறைஞ்சது வந்து 300 வருஷத்துக்கு ஒரு ஹுக்குபுன்னு சொல்லுவாங்க. அப்ப மறுமையுடைய ஒரு வருஷம் என்பது 1000 வருஷங்கள். புரியுதுங்களா? அப்ப அந்த 300 வருஷமா எத்தனை காலங்கள் முடிவே இல்லாதது. புரியுதுங்களா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னும் சில பேர் ஹுக்குப் என்பது 80 ஆண்டுகள் என்று சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி பல கருத்துகள் ஹுக்குப் என்பதற்கு சொல்லப்படுகிறது. அப்ப குறிப்பா நம்ம பொதுவா சொல்லும் பொழுது பல அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? உதாரணத்திற்கு இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லாஹ் லாபிசீன ஃபீஹா அஹ்காபன், பல ஹுக்குபுகள், அதாவது மாலா இன்கித்தா லஹு, முடிவே இல்லை. அதை சொல்லும் போது அப்படி காலங்காலமா இப்படித்தாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? முன்னாடியும் அப்படித்தான், இனி நிரந்தரமாகவும் அப்படித்தான். ஸோ அந்த அர்த்தத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்தில் கூறுவதாக நமக்கு அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? முடியக்கூடிய வாழ்க்கை இல்லை, அது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. சரிங்களா? அப்ப ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, லாபிசீன ஃபீஹா அஹ்காபன் என்று அல்லாஹ் சொல்கிறானே, பல யுகங்கள் பல காலங்கள் அவர்கள் நரகத்திலே தங்கியிருப்பார்கள் என்று, அப்ப வந்து முடியுமா என்று இமாம் ஹசன் சொல்கிறார்கள், கால அம்மல் அஹ்காபு ஃபலைஸ லஹா இத்தத்துன் இல்லல் ஹுலூது ஃபின்னார். அதாவது அஹ்காப் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் அல்லவா, அதற்கு ஒரு எண்ணிக்கை இல்லை, நரகத்தில் நிரந்தரமாக தங்குவதை தவிர. வலாக்கின் ذكروا வலாக்கின் ذكروا அன்னல் ஹுக்பல் வாஹித் 70,000 சனத்தின் குல்லு யௌமின் மின் தில்கல் ஐயாமி 70,000 கஅல்ஃபி சனத்தின் மிம்மா தஉதுன். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், நம்முடைய முன்னோர் அறிஞர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், ஒரு ஹுக்குப் என்பது 70,000 ஆண்டுகளாகும். புரியுதுங்களா? ஒரு ஹுக்குப் என்பது 70,000 ஆண்டுகளாகும். அந்த 70,000 ஆண்டுகள்ல ஒவ்வொரு நாளும் நம்முடைய எண்ணிக்கையில் 1000 ஆண்டுகளுக்கு சமமானது. அல்லாஹ் அக்பர்.
புரியுதுங்களா? அதே போல இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹுடைய இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது, அம்மல் அஹ்காப் ஃபலா யத்ரி அஹதுன் மாஹிய, யாருக்கும் தெரியாது அஹ்காபுடைய அளவுகள் என்ன என்பதாக சொல்கிறார்கள். அம்மல் ஹுக்புல் வாஹித், ஒரு ஹுக்குப் என்பது ஃபசபஊன அல்ஃப சனத்தின் 70,000 ஆண்டுகளாகும். குல்லு யௌமின் கஅல்ஃபி சனத்தின், அந்த 70,000 ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் 1000 ஆண்டுகளுக்கு சமமானதாகும். அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக.